முன்பே தபால் ஓட்டுக்கு பேரம் பேசிய OPS மீது தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திரு தெஹ்லான் பாகவி வலியுறுத்தியுள்ளார்.
வரக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதாவும் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரு கடுமையான நிர்பந்தத்தில், அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வது என்கிற நிலையில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அதை அடியொற்றி அதிமுகவும் எப்படியாவது வெற்றி பெற்றிட வேண்டும், அதிகமான வாக்குகளை பெற்றிட வேண்டும், அதற்காக எந்த முறைகேடுகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற நிலைக்கு தங்களை அவர்கள் உருவாக்கி இருப்பது என்பது மிகவும் மோசமான, மிகவும் நாகரீகமற்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் முன்வைக்கிற மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, இந்த காணொலியை உடனடியாக தேர்தல் ஆணையம் விசாரணை செய்ய வேண்டும். தபால் ஓட்டுகள் எப்படி பதிவாகிறது, அது முறையாக பதிவாகிறதா, குறிப்பாக தமிழ்நாட்டில் அது முறையாக பதிவாகிறதா என்பதை கடுமையான கண்காணிப்பிற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும். நம்பகத்தகுந்த அலுவலர்களை, அதிகாரிகளை தமிழ்நாட்டில் நியமித்து முறைகேடுகளில் இருந்து இந்த தேர்தல் களம் தப்புவதற்கு முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
தபால் ஓட்டுக்காக.